நண்பர்களுக்கு வணக்கம். simmarasiக்கு கடந்த ரெண்டரை வருஷமாக சனி பகவான் பாருங்க கண்டகஸ்தானம்ங்கிற ஏழாம் இடத்துல இருந்தார். இப்போ அஷ்டமஸ்தானம்ங்கிற எட்டாம் இடம், எட்டாவது தூரத்தில் இருக்கிற ஒரு இடத்துல போய் கர்மாவை சொல்லக்கூடிய அதிகாரி, தொழிலை அமைச்சு கொடுக்குற ஒரு சனி பகவான் போய் உட்காரும்போது உங்களுக்கு குடும்ப ரீதியாக, உடல் நல ரீதியாக, பொருளாதார ரீதியாக சில பின்னடைவுகள் தசாபுத்தியினுடைய வேல்யூக்கு வால்யூமுக்கு தகுந்த மாதிரி இதோட வால்யூம் இருக்கும். திசாபுத்தி ரொம்ப நல்லா இருந்தால் கூட அந்த திசாபுத்தியை சரியாக பயன்படுத்திக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். திசாபுத்தியும் நமக்கு வீக்காக இருக்கிற பட்சத்தில் நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாடுகளை நீங்கள் எடுத்து செய்யும் பொழுது உங்களுடைய பலவீனங்களை குறைச்சிக்கிறதுக்கு கட்டாயம் இந்த வழிபாடுகள் உறுதியாக உதவும். ஒன்று, வாழ்க்கை துணை ப்ராக்டிக்கலாக சில பரிகாரங்கள் சொல்கிறேன். வாழ்க்கை துணையோடு நெருக்கமாக இருக்காதீங்க. ஒன்று, நெருக்கமாக மீன்ஸ் வந்து என்னென்னா, அவங்க டெய்லி இந்த விஷயத்தையெல்லாம் கண்டிப்பாக எனக்காக செய்யணும், நான் அப்போ தான் இதை செய்வேன் அப்படிங்கிற சூழ்நிலையில் இருக்கக்கூடாது. அவங்கள மறந்துட்டு நம்ம நம்மளுடைய வாழ்க்கை வேலைகளை நம்ம செய்யக்கூடிய சூழ்நிலைகள், அவங்ககிட்ட போய் இதை செய்யலை அதை செய்யலைன்னு கேட்கக்கூடிய விவாத நிலைகளை தவிர்த்தல் முதல் பரிகாரமாக அமையும் ப்ராக்டிக்கலாக. ரெண்டாவது, கூட்டாளிகளை நம்பி பெரிய பொறுப்பை ஒப்படைக்கக்கூடாது, மொத்தமாக சுவாகா ஆயிரும். ரெண்டு. மூணாம் இடம், புதிய இடம், புதிய சூழ்நிலை, தெரியாத நபர்கள், புதுசாக அறிமுகமானவங்க, இவங்களையெல்லாம் நம்பி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகாதீங்க. உங்களுடைய முதலீடுகளை ஒப்படைக்காதீங்க. உங்கள் குடும்பத்தார் பொறுப்புகளை அவங்கள பராமரிக்க விட்டுறவே விட்டுறாதீங்க. இது யாருக்கு இயல்பாக நல்லா இருக்கும்னா, வெளிநாட்டில் வெளி மாநிலத்தில் குடும்பத்தை பிரிஞ்சு இருக்கிறவங்களுக்கு, அங்கேயும் சில வயதுக்கு தகுந்த மாதிரி உடல் நலத்துக்கு இதுக்கு முன்னாடி அவங்க எப்படி இருந்திருக்காங்க, நடந்த தசாபுத்தி என்ன செஞ்சுருக்குங்கிறத பொறுத்து சில ஆழமான காயங்களும், சில பேருக்கு அதை தாங்கிக்கக்கூடிய திறனும் திசாபுத்திக்கு இருக்கும். எல்லாத்துக்குமே எல்லாம் பாசிட்டிவாகவும் எல்லாத்துக்கும் எல்லாம் நெகட்டிவாகவும் கட்டாயமாக இருக்காது. அதுவும் வயசுக்கு தகுந்த மாதிரி ஸ்கூலுக்கு தகுந்த போகிற பசங்களுக்கு வேறு மாதிரி இருக்கும், கோயிலில் வேலை செய்கிறவங்களுக்கு வேறு மாதிரி இருக்கும், அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு வேறு மாதிரி இருக்கும். அவங்கவுங்க இடத்துக்கு தகுந்த மாதிரி பாதிப்புகள் கட்டாயமாக ஏதோ ஒரு ரேஷியோவில் இருக்கும். ஆனால் நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் சப்போஸ் இவங்களுக்கு வந்து குரு திசை நடக்குது, சுக்கிர திசை நடக்குது, அப்படி சனி திசையே நடக்குதுன்னா, மற்றவங்க வாழ்க்கையில் பொறுப்பேற்றுக்கிறது மூலமாக நான் அந்த வேலை வாங்கி தரேன், நான் இதை பார்த்துக்கிறேன், நான் இதுக்கு பொறுப்பேற்றுக்கிறேன்னு மற்றவங்க வாழ்க்கையில் பொறுப்பேற்றுக்கிறதன் மூலமாகவும் காயங்கள் உண்டாகும். இதுக்கு ஆலய வழிபாடு என்னென்னலாம் செய்யலாம் அப்படின்னா, எளிமையான பரிகாரங்கள். ஒரு சிவாலயத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. அங்கே மாதம் ஒரு முறை வியாழக்கிழமை அன்னைக்கு போய் அங்கே நல்ல சுத்தமான நெய்யில் ஒரு ரெண்டு தீபம் போட்டாலும் நல்லா சுத்தமான நெய்யில் போடுங்க. இது ஒரு பரிகாரம். அடுத்தது, அங்கு வரக்கூடிய சிறு குழந்தைகளுக்கு லட்டு தானம் செய்யலாம். சின்ன சைஸில் பிடிச்சி வச்சு கொண்டு போய் லட்டு தானம் செய்யலாம். அது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். ஆனால் விடாமல் தொடர்ந்து இதை செஞ்சுக்கிட்டே வரணும். ஒரு மாதம் ஒரு தடவை ஒரு வியாழக்கிழமை தேர்ந்தெடுத்துட்டு. இன்னொன்று, ஆலயங்களில் இருக்க பக்கத்தில் இருக்கக்கூடிய அரச மர விநாயகர் இருப்பார். அந்த அரச மர விநாயகர் வழிபாடை நீர் ஊற்றி வாரத்துக்கு ஒரு தடவை காலையில் அஞ்சரை டு ஆறுக்குள்ளே ஒரு குடத்தில் கொண்டு போய் இந்த கிராமங்கள்ல எல்லாம் பாருங்கள், ஏழரை சனி வந்தால் தண்ணி ஊற்றுவாங்க. அதெல்லாம் பெரிய தத்துவம் இருக்குது. அந்த சொம்பில் கொண்டு போய் நீங்கள் தண்ணி ஊற்றி ஒரு சின்ன குடத்தில் கொண்டு போய் ரெண்டு பூ, கொஞ்சம் மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு பன்னீர், அது உங்கள் விருப்பம் என்னவோ அதை செய்யுங்க. அதை விக்னேஸ்வரருக்கு வந்து அதை சமர்ப்பணம் பண்ணி அபிஷேகம் பண்ணி அந்த அரச மரத்தை சுற்றி வந்து நல்லா ஒரு பத்து நிமிஷம் உட்கார்ந்து நமஸ்காரம் பண்ணும்போது உங்களுடைய எண்ணங்கள், அதாவது இதை செய்யலாம், இதை செய்ய வேண்டாம், இது பேராசை, இது சரியான விஷயம், இவங்களை நம்பலாம், இவங்களை நம்பக்கூடாதுங்கிற அந்த குழப்பத்துக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். ஆனால் இதையும் நீங்கள் வந்து விடாமல் தான் செய்யணும். இன்னொன்று, முதியோர் இல்லங்களுக்கு சுத்தமான நல்ல எண்ணெயை தானமாக கொடுக்கலாம். அடுத்தது, அதே முதியோர் இல்லங்களில் கால் நோய் வாய்ப்பட்ட பெரியவங்களுக்கு நீங்கள் அவங்க ட்ரீட்மெண்ட்டுக்கான காசோ அல்லது அவங்க அவங்க காலுக்கான பராமரிப்புக்கு விட்டமின் டேப்லெட்டாக இருக்கலாம், இந்த உட்கார்ற சேராக இருக்கலாம், ஸ்டிக்காக இருக்கலாம், அது என்னவோ அது உங்களுடைய பொருளாதாரத்தை பொறுத்து. ஆனால் நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். இது செய்கிறவங்களுடைய simma ராசிக்கும் இந்த மாதிரியான வழிபாடுகளை எடுக்காதவங்களுக்கும் ஒரு வித்தியாசத்தை நீங்கள் உணரலாம். நான் நீங்கள் வேணால் ஒரு டெஸ்ட்டுக்கு ஒரு மூணு வாரம் இதில் ஏதாவது ஒன்றை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. கட்டாயமாக உங்களுக்கு ஒரு மாற்றத்தை, அந்த அஷ்டம சனியை கடந்து போகக்கூடிய சக்தியை இது வந்து கண்டிப்பாக கொடுக்கும். இப்போ பாருங்கள், அதாவது வந்து மகாபாரத போரில் கூட அர்ஜுனன் மேலே வந்து நாகாஸ்திரம் வீசப்படுது, அது விதி. ஆனால் கிருஷ்ணர் அந்த இடத்துல வந்து அந்த தேரை அமுத்தி அவன் தலையோடு காப்பாற்றுறார். அப்போது செய்த தர்ம பலன் அப்படிங்கிறது கண்டிப்பாக எல்லார்த்து வாழ்க்கையிலும் ஒரு நன்மையை கொடுக்காமல் போகாது.
அப்போ நீங்கள் சி இப்போ அஷ்டம சனி நடக்கிறனால சீக்கிரம் உணர மாட்டீங்க, அவ்வளோதான். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் செய்த செயலின் நன்மையின் விளைவை நீங்கள் அனுபவிக்காமல் போகவே மாட்டீங்க. நம்பிக்கையோடு இந்த செயலை செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு எடுத்துக்கோங்க. பித்திருக்கள் காரியங்களை கரெக்டாக செய்யுங்க. உங்கள் இஷ்ட தேவதா வழிபாடு இருந்தாலும் அதையும் அது கூட சேர்த்திக்கிட்டு இந்த எளிய பரிகாரங்களை செஞ்சுட்டு வாங்க. சிம்ம ராசிக்கு இந்த அஷ்டம சனியை அழகாக நீங்கள் கடந்து வர இந்த எளிய பரிகாரங்கள் உறுதியாக உங்களுக்கு உதவும்.